ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு பாண்டுரங்கன் லீலை ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிறைய பாண்டுரங்க பக்தர்கள், ஹரி பக்தர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாள் பாண்டுரங்கன் பக்தர்களை. சதா சர்வ காலமும் விட்டல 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 பாண்டுரங்க விட்டல விட்டல பஜனை தான் அங்கெல்லாம் பாடிட்டு இருப்பா. ஹரி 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 நாமத்தை தான் சொல்லிகிட்டே இருப்பா. அப்படி நிறைய ஹரி பக்தர்கள், பாண்டுரங்கன் மேலே பக்தி கொண்ட நிறைய ஹரி பக்தர்கள் அவர் மேலே பாடல்கள் பாடி வாழ்ந்திருக்கா. அதில் துக்காராம் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய வாழ்க்கை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி ஒரு திரைப்படம் கூட வந்தது துக்காராமை பற்றி. இந்த துக்காராம் மாதிரி நிறைய பக்தர்கள், சந்துக்கள்னு சொல்லுவாய் இவாளெல்லாம் வட மாநிலத்தில். அப்படி கோரா கும்பர், ஞானேஸ்வர், நாமதேவர், இப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொருத்தரும் அந்த பாண்டுரங்கன் மேலே நிறைய பாடல்கள் பாடி பஜனையெல்லாம் பண்ணி நாம சங்கீர்த்தனம் செய்து பாண்டுரங்கனோட பரிபூர்ணமான அருளை பெற்றவர்கள் நிறைய பேர் வாழ்ந்திருக்கா. இதை படிப்பவர்கள் கேட்பவர்கள் எல்லோரின் வீட்டிலும் மங்களம் ஐஸ்வர்யம் கொழிக்கும்னு சொல்லுவார். இந்த துக்காராமின் மனைவி பெயர் கமலாபாய். அவ ஒரு புது புடவை வாங்கி ஒரு ஒரு தடவை தான் கட்டின்னு இருக்கா. சாயங்காலம் கிருஷ்ணர் கோவிலுக்கு போகும்போது இந்த புடவையை தான் கட்டிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கா. ஏன்னா கொஞ்சம் விலை மதிப்புடையது. கோவிலுக்கு போகிறச்சே துக்காராமோட மனைவி நல்ல சேலைகளையும் கட்டுறான்னு நாலு பேருக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அதை கட்டிட்டு போகணும் சாயங்காலம் அப்படின்னு நினைக்கிறா. அது அவ்வளவா அழுக்கா இல்லை, இருந்தாலும் அந்த புடவையை தண்ணீரில் நனைச்சி துவைச்சி புடவையை கொண்டு பின்னாடி கொடியில் கொண்டு உணர்த்திட்டு வரா. ஏன்னா சாயங்காலம் கட்டிட்டு போகலான்ட்டு. யாரோ ஒருவர் துக்காராமின் கிருஷ்ண பக்தி கீர்த்தனைகளின் ரசிகர் அன்பளிப்பாக கொடுத்த புடவை. இல்லாவிட்டால் துக்காராம் சம்பாத்தியத்தில் விலை மதிப்புள்ள புடவையை வாங்க முடியுமா என்ன? சம்பாத்தியம் அதை நினைச்சாலே கமலபாயின் உதட்டில் கசந்த புன்னகை பிறந்தது. உத்தியோகம் புருஷ லட்சணமாமே. துக்காராம் எந்த வேலைக்கும் போய் எதுவும் சம்பாதிக்கவில்லை. கீர்த்தனைகளை மட்டுமே பாடிக்கொண்டிருந்தால் அடுப்பில் சோறு வேகுமா? வயிறு என்று ஒன்று இருக்கிறதே. தெரிந்தவர் ஒருவரிடம் சொல்லி சோழ கொல்லை ஒன்றை காவல் காக்கும் பணியை சிறிது காலம் முன் துக்காராமுக்கு அவள்தான் வாங்கி கொடுத்தாள். கிடைத்த வேலையை காப்பாற்றிக் கொள்ள தெரிய வேண்டாமா? பரன் மேல் ஏறி பஜனை பாடல்களை பாடினால் பறவைகள் ஆனந்தமாக தாளம் போட்டா கேட்கும். அத்தனை சோளத்தையும் அவை கொத்தி சென்று விட்டன. சோள கொள்ளையின் உரிமையாளர் அவரை வேலையை விட்டு நீக்கிவிட்டார். எப்போதும் கிருஷ்ண பக்தி கீர்த்தனைதான். அவளுக்கும் கிருஷ்ண பக்தி உண்டுதான். இருந்தாலும் இப்படியா? தெய்வம் என்றைக்கு கண் திறக்கும்? இவள் வீட்டின் வறுமை என்று மறையும்?
துக்காராமிடம் இன்னொரு சிக்கல். உயர் ஜாதி அந்தஸ்தை காப்பாற்றிக் கொள்ளாமல் கீழ் ஜாதியினரையும் சமமாக வைத்து அவர்கள் முன்பாகவும் கீர்த்தனை பாடுவார். இதை எந்த உயர் ஜாதிக்காரர் ஒப்புக்கொள்வார்? ஒரு பெருமூச்சுடன் புடவையை பிழிந்து கொல்லைப்புற கொடியில் உலர்த்தினாள் கமலாபாய். காற்றில் அரை மணியில் புடவை உலர்ந்துவிடும். துக்காராமை தேடியவாறு வாசலுக்கு வந்தாள். வழக்கம் போல திண்ணையில் உட்கார்ந்து பாடிக்கொண்டிருந்தார் அவர். பலர் அந்த தேவகானத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர் குரலின் இனிமையும் பக்தியின் ஆழமும் கமலாபாயையும் ஒரு உருக்கு உருக்கத்தான் செய்தது. சம்பாதிக்காவிட்டால் போகிறது, ஆனால் ஜாதி ஆச்சாரம் இல்லாமல் இருக்கிறாரே. கூடியிருந்த ரசிகர்களில் பலர் கீழ் ஜாதிக்காரர்கள்தான். என்ன இப்படி செய்கிறீளே என்றால் எல்லோரும் ஒரே மனித ஜாதிதான் என்று சிரிப்பார் அவர். பார்க்க லட்சணமான ஒரு பெண் கொஞ்சம் தள்ளி நின்று பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தாள். கிழிசல் புடவை சிரமப்பட்டு அவள் மானத்தை மறைத்து கொண்டிருந்தது. ஏனம்மா தள்ளி நிற்கிறாய், இங்கே வந்து உட்காரேன் என்று அன்போடு அவளை உபசரித்தார் துக்காராம். கமலாபாய் எரிச்சலோடு பார்த்துருக்கா. அந்த கிழிந்த புடவை கட்டியிருக்கும் கீழ்ஜாதி பெண்ணை நன்றாக சிம்மாசனம் போட்டு உட்கார வையுங்கள் அப்படின்னு மனசுல நினைச்சிண்டு கழுத்தை நொடித்தவாறு இதிலெல்லாம் எனக்கொன்றும் பங்கில்லை என்பது போல விறுவிறுன்னு வீட்டுக்குள் சென்றாள். திண்ணை கச்சேரி தொடர்ந்தது. ஆஹா, என்ன கானம், என்ன பாடல்! எல்லோரும் உருகினார்கள். கீழ்ஜாதி பெண்ணும் உருகினாள். ஜாதி வேறுபாடெல்லாம் கண்ணனிடம் கிடையாது. எல்லோரும் கண்ணனை பக்தி செய்து வைகுண்டம் செல்ல வழி காணுங்கள் என்று அறிவுறுத்திவிட்டு அன்றைய பக்தி இசையை முடித்து கொண்டார் துக்காராம். ஒவ்வொருவராக விடை பெற்றார்கள். கீழ்ஜாதி பெண் மட்டும் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். ஏனம்மா நீ புறப்படவில்லையா? எல்லாரும் போகட்டு சாமி, நான் கடைசியில போறேன். முதல்லையே போனா என் பின்னால் வருபவர்கள் என் கிழிந்த புடவையை விமர்சித்து கொண்டே வருவார்கள். உன்னிடம் வேறு புடவை இல்லையா அம்மா? நிறைய புடவை இருந்தது சாமி. ஆனால் யாரோ ஒரு பெண் மானத்தை காப்பாற்ற புடவை தா என்று இக்கட்டான ஒரு சந்தர்ப்பத்தில் என் கணவரிடம் கேட்டாள். என் கணவரோ தர்ம பிரபு. என் புடவைகள் எல்லாவற்றையும் வாரி வழங்கிவிட்டார். எனக்கு மிஞ்சியது இந்த கிழிசல் புடவைதான். என் கணவர் சின்ன வயதில் விளையாட்டாக புடவை திருடுவாராம். பெண்கள் குளிக்கும் இடங்களில் புடவையை திருடி வைத்துக்கொண்டு அவர்கள் கெஞ்சினால்தான் தருவாராம். அப்படி பெண்கள் மனத்தை நோக வைத்தார் இல்லையா? அதனால் அவர் பெண்டாட்டிக்கு கிழிசல் சேலைதான் என்று விதித்திருக்கிறது போல் இருக்கிறது.
துக்காராம் அவளது வீட்டு கதைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டார். ஒரு நிமிஷம் இரு என்றவர் கொல்லைப்புறம் சென்றார். கமலாபாய் உலர்த்தியிருந்த சேலையை கொடியிலிருந்து உருவினார். வாசலுக்கு வந்தார். அம்மா, இனி இந்த சேலையை கட்டிக்கொள். இதில் கிழிசல் இருக்காது. பெண்கள் கிழிசல் சேலையை உடுத்தக்கூடாது. சேலையை அவள் கையில் கொடுத்தார். அவரையே கனிவுடன் பார்த்த அவள், நீங்கள் எனக்கு புடவை கொடுத்தது பற்றி உங்கள் மனைவி கோபித்து கொள்ள மாட்டாரா என்று கேட்டாள். அவள் கோபம் எத்தனை நேரம், பிறகு சமாதானமாகி விடுவாள். அவளிடம் கிழியாத இன்னொரு புடவை இருக்கிறது. உனக்குத்தான் இது இன்னும் அவசியம். துக்காராமின் பதிலை கேட்டு சிரித்து கொண்டே அவள் புடவையோடு விடை பெற்றாள். மாலை நேரம். கணவரோடு கோவிலுக்கு புறப்பட கமலாபாய் உலர்த்தி இருந்த புடவையை உடுத்திக் கொள்ளலாம் என்று கொல்லைப்புறம் போய் கொடியை பார்த்தாள். புடவையை காணும். கோபத்தோடு துக்காராமிடம் வந்தாள். புடவை எங்கே? கிழிந்த புடவையோடு ஒரு பெண் என் பாட்டை கேட்க வந்தாள். அவளிடம் அந்த புடவையை கொடுத்தேன் கமலா. உனக்குத்தான் கிழியாத இன்னொரு புடவை இருக்கிறதே. குழந்தை போல பேசும் துக்காராமை பார்த்து அவருக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. சோற்றுக்கே திண்டாட்டம். ஆனால் இவரோ வள்ளல். ஒரு சோழ கொல்லை காவல்கார வேலையை கூட செய்ய தெரியாத மனிதர். கண்ணில் துளித்த கண்ணீரை துடைத்து கொண்ட அவள் வீட்டை பூட்டி கொண்டு கணவரோடு புறப்பட்டாள். அழாதே கமலா, நமக்கு தேவையானவற்றை கண்ணன் கொடுப்பான். கணவரிடம் எதுவும் பேசாமல் பெருமூச்சோடு கோவிலை நோக்கி நடந்தாள். கர்ப்பகிரகம் நோக்கி சென்றார்கள் இருவரும். என் கணவரை ஏன் இப்படி படைத்தாய் என்ற கேள்வியோடு கண்மூடி கண்ணீர் வழியே நின்றாள் கமலா. இடுப்பில் கை வைத்து நின்றிருந்த பாண்டுரங்கனும் ருக்மணியும் நகைத்து கொண்டார்கள். கமலாபாய் கண் திறந்து ருக்மிணி சிலையை பார்த்தாள். அவளுக்கு அதிர்ச்சியில் தூக்கி வாரி போட்டது. ருக்மிணியின் சிலை கட்டி கொண்டிருந்தது அவள் கொடியில் உலர்த்தியிருந்த அதே புடவைதான். கண்ணை கசக்கிக் கொண்டு திரும்ப திரும்ப பார்த்தாள். சந்தேகமே இல்லை, அவள் புடவையே தான் அது. அப்படியானால் கீழ்ஜாதி பெண்ணாக வந்தது என் தாயார் ருக்மணியா? தேவி, என்னை மன்னித்து விடு. என் கணவரது மகிமை தெரியாமல் ஏதேதோ பேசிவிட்டேன். வறுமை என்னை அப்படியெல்லாம் பேசச் செய்து விட்டதம்மா. கீழ்ஜாதி பெண்கள் உள்பட எல்லா பெண்களுமே உன் வடிவம் என்று என் கணவர் சொல்லும் உண்மையை இன்று உணர்ந்து கொண்டேன்.
கிருஷ்ணரையும் ருக்மணியும் விழுந்து வணங்கி அவள், வாருங்கள் வீட்டுக்கு போகலாம் என்று கணவரோடு பக்தி கண்ணீர் வழிய வீடு நோக்கி நடந்தாள். வீட்டு வாசலில் ஒரு மாட்டு வண்டி நின்றிருந்தது. அதிலிருந்து இறங்கிய ஒருவர் அவர்களை நமஸ்கரித்தார். பிறகு கமலாபாயிடம் சொன்னார், மறந்துவிட்டீர்களா அம்மா? நான் தான் என் சோழ கொல்லையை காவல் காக்கிற வேலையை இவருக்கு கொடுத்தேன். வேலையை இவர் சரியாக செய்யவில்லை என்று இவரை வேலையை விட்டு நீக்கினேன். ஆனால் என்ன ஆச்சரியம், என் சோழ கொல்லை முன் எப்போதும் இல்லாத அளவு பத்து மடங்கு விளைச்சல் கண்டிருக்கிறது. இவர் சாதாரண ஆள் இல்லை அம்மா. அதற்காக அரிசி பருப்பு உள்ளிட்ட அத்தனை தானியங்களையும் கொஞ்சம் தங்க நாணயங்களையும் காணிக்கையாக அளிக்க வந்தேன். கமலாபாய் திகைத்து போனாள். கமலா, நாம் கொடுத்த புடவையை கட்டிக்கொண்டாளே ருக்மணி, அவளை கட்டிக்கொண்டவன் புடவைக்கு விலையாக என்னவெல்லாம் அனுப்பியிருக்கிறான் பார்த்தாயா என்று துக்காராம் சிரித்தபோது கமலாபாயின் ஆனந்தமான சிரிப்பும் சேர்ந்து கொண்டது. எப்படி ஒரு துக்காராமுக்கு பாண்டுரங்க விட்டலன் அருள் புரிந்திருக்கிறார். இது மாதிரி எத்தனையோ ஹரிபக்தர்களுக்கு பாண்டுரங்கனோட அருள் கிடைத்திருக்கிறது. ஜெய் ஜெய் விட்டல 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 ஜெய் ஜெய் விட்டல பாண்டுரங்கா, ஜெய் ஜெய் விட்டல பாண்டுரங்கா, பண்டரிநாதா பாண்டுரங்கா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.